இடம் இருந்தால் போதுங்க. ஆட்டு பண்ணை வந்து சிம்பிளாக போட்டு வருஷந்தோறும் வந்துட்டு இன்கம் எடுக்கலாம். எங்கள் பக்கத்து வீட்டில் வந்துட்டு ஆட்டு பண்ணை போடுறேன்னு சொல்லி நம்மளை ஆட்டு பண்ணையை பார்க்கறதுக்காக கூட்டிகிட்டு வந்தாங்க. அந்த ஆட்டு பண்ணையை பார்த்துட்டு அப்படியே அதை வீடியோ எடுத்துகிட்டு போகலாமான்னு வந்தோம். இப்படி தான் ஆடு வந்து நிறைய வளர்த்தி, இது வந்து பெரிய ஆடுங்க. அந்தாண்ட வந்து குட்டி இப்போ தான் வாங்கி விட்ருக்குறாங்க. இந்தாண்ட இருக்கிறது குட்டி ஆடுங்க. ஆட்டு பண்ணையை பார்க்கலாமான்னு வந்தோம். நான் பக்கத்து வீட்டுக்காரர் வந்துட்டு ஆட்டு பண்ணை போகிறேன்னு சொன்னார். அதனால் வந்துட்டு பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கோம். ஆடு வந்து கீழே வந்துட்டு ஆட்டோட சாணம். கோழியும் வளர்த்திக்கலாம். இதில் வந்துட்டு இன்னொரு இன்கம் என்னென்னா கோழியும் வளர்த்திக்கலாம். பாருங்கள், கோழி தெரியுது. ரெண்டு இன்கம் விவசாயிக்கு இதில். ஆடு, மாடு, கோழியில் மட்டும்தான் என்றைக்குமே விவசாயி பொழைக்க முடியும். விவசாயம் பண்ணி விவசாயத்தில் எதுவும் பொழைக்க முடியாது. இந்தாண்ட சோளத்தட்டு விதைச்சிருக்கிறாங்க. இது வந்து சாயங்கால டைமில் திறந்து விட்டாங்கன்னா கீழே வந்து படிக்கட்டில் வந்துட்டு கீழே வந்து தீனி கொட்டுவாங்க, வந்து சாப்பிட்டு மேலே ஏறி படுத்துக்கும். ஓகே, நானும் உங்களிடம் விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி விடுங்க.